வணக்கம் தமிழ் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம சிறு வயதினர் முதல் பெரியவர்கள் வரையிலான வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், கல்வி என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நலமாக இருக்கீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான், 9ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினருடைய ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல இப்பொழுது மங்களகரமான நேரம் வந்திருக்குங்க. அதனால உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இப்பொழுது திருமணம் சம்பந்தமான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க செய்யலாங்க. ஏன்னா உங்க குடும்பத்துல விரைவிலேயே மங்கள ஓசை கேட்கும், திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிறந்த ஒரு நாளுங்க. நீங்களும் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு வேற லெவலில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக பயணங்கள் மூலமாக நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நீங்கிவிடும். அதனால ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வியில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல புரிதல் மேம்படுங்க. ஏதாவது பாடங்கள்ல உங்களுக்கு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் மெயின்டைன் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாமே மறைந்து நல்ல ஒரு தெளிவான ஒரு யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் பாடங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்டை நீங்க படிச்சு உங்க ஆர்வத்தை வந்து உருவாக்கி கொள்வது நல்லது. புதிதாக நிறைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு சொத்து போன்றவர்கள். அதனால உங்களுடைய புதிய சொத்துக்கள் நண்பர்கள் தான். அவர்களுடைய வட்டம் வந்து இன்னைக்கு விரிவடையும். புதிய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. நண்பர்கள் மட்டும் சொத்து இல்லைங்க, உங்களுக்கு புதிதாக அசையா சொத்துக்களும் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வீடு வாங்கலாம், நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இப்போ வலுவாக தான் இருக்கிறது. எனவே அதையும் நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம். இன்றைய தினம் நீங்க சும்மா தான் இருப்பீங்க.
அந்த மாதிரி ஐடியாவே, சொத்து வாங்குற ஐடியாவே இருக்காது. ஆனால் நல்ல ஆஃபர் ஒன்று வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இடத்த விற்கிறேன்னு சொல்லுவார், நல்ல ரேட்டுக்கு உங்களுக்குன்னா தரேன்னு சொல்லுவார். நீங்களும் போயிட்டு அந்த இடத்த பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ அதுக்காக லோன் அப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி திடீர்னு நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புதிதாக சொத்து சேர்க்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள். வியாபாரிகள் இன்றைய தினம் எந்த ஒரு செயல்பாடுகளாக நீங்கள் வியாபாரத்தில் செய்தாலும் அதில் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து தாங்க செயல்படணும், பொறுமையாக தான் செயல்படணும், அவசரப்படக்கூடாதுங்க. வியாபாரத்துல கடன் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் யாராவது உங்ககிட்ட பெரிய தொகை கடனாக கேட்குறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க கவலை கொடுத்துட்டு அப்புறம் நீங்க நிதி சிக்கலில் மாட்டிக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி வரல அப்படின்னா அதனால நீங்க வந்து மனதை வந்து நீங்க கண்டிப்பாக துயரத்திலிருந்து ஆழ்த்திக் கொள்ள வேண்டாம். விரைவிலே உங்களுக்கான நிலைமை வந்து மாறிவிடுங்க. உணர்ச்சிபூர்வமான மனநிலையில தான் நீங்க இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். ஸோ எல்லா வகையிலும் நீங்க வந்து சிறப்பாக உங்களது காரியங்களை வெற்றிகளை பெறுவதற்கு கொஞ்சம் சிந்தித்து தான் செயல்படணும். வியாபாரிகள் குறிப்பாக அவசரப்படக்கூடாது. முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கல இந்த தினம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நண்பர்களே. நீங்க மற்றவங்க முன்னாடி என்ன பேசுறீங்க அப்படின்றதுலயும் நீங்க வார்த்தைகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியாக மாறும். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான நல்ல நாள்ங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்க உணவுகளை ஷேர் பண்ணிட்டு அல்லது இனிப்புகளை ஷேர் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும். குறைவான வெளிச்சத்துல உணவை ஷேர் பண்ணிட்டு டேட்டிங் மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை தித்திப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் உங்களுடைய நோக்கம் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கணும். அளவுக்கு அதிகமான நோக்கத்தையும் வந்து வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் நோக்கி நீங்க வந்து பயணம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதுல ரொம்ப குழப்பமான சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க சரியான நோக்கத்தை நினைத்து அதை நோக்கி உழைப்பது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்களுடைய நம்பகத்தன்மை தெரியாம நீங்க உங்களுடைய ரகசியங்களை வந்து எதுவுமே சொல்லிடக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை முறை பற்றிய விஷயங்களை கூட நீங்க கசிய விடாம பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். புதிய நபர்களுடன் பழகும் போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். உங்களை பத்தின ரகசியங்களை நீங்க ஷேர் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கையில் முழுமையான இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து சுவையான உணவுகளை ருசித்து நீங்கள் இன்றைய தினம் களிப்புறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்றதுனால உங்களுக்கு அதன் மூலமாக நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அலுவலக பணிகளை எதிர்பார்த்தபடி நல்ல சலுகைகள் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நீங்க நிறைய செய்யலாம். உங்களுக்கு வெற்றிகரமான சூழல் இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்பிக்கையான நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க மிக முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் உங்க தனிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. மற்றபடி எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. முதலீடு குறித்த விஷயங்கள்ல, வியாபார விஷயங்களை மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடைபெறும். சில மிகப்பெரிய சொத்துக்களை கூட நீங்க வாங்கி ரொம்ப பெருமையாக கெத்தாக உலா வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு சுபகாரியங்கள் வீட்டில் ஏற்பாடு ஆகக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டு கலர் பயன்படுத்துங்க, அது லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அப்பா வழியில நல்ல ஆதரவான சூழல் ஏற்படுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நல்ல ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள், நல்ல வளர்ச்சியை பெருகும். உங்க அப்பா வழியில நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கி ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அதனால பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படுங்கிறதுனால நீங்க திட்டமிட்டு உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்ட்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி படிக்கிறதுல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா அப்படின்னா ஆர்வமின்மை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளாக அது அமையும். இன்றைய தினம் ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வியாபார விஷயத்துல அவசரப்படாம யோசிச்சு நிதானித்து முடிவெடுத்து சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. மேலும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பெருமைப்படத்தக்க வகையில வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய, நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.